தற்போது கிடைத்துள்ள செய்தி, விஜயின் பரப்புரை கூட்டத்திற்கு கை துப்பாக்கியுடன் வந்த நபர், என்ன நடந்தது, யார் அவர், வாருங்கள் விரிவாக பார்ப்போம். புதுச்சேரியில் இன்று டிசம்பர் ஒன்பது காலை பத்து முப்பது மணிக்கெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்காக ஏகப்பட்ட போலீசார்கள் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளார்கள். முன்பாகவே பதிவு செய்யப்பட்ட வெறும் ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் கூட்டத்திற்கு பங்கேற்க வரும் பொதுமக்களையும் தொண்டர்களையும் காவல்துறையினர் பரிசோதனை செய்து அனுப்பி வந்தார்கள். அப்பொழுது தவெக பிரமுகர் ஒருவர் கை துப்பாக்கியுடன் கூட்டத்திற்கு வந்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ந்து போன காவல்துறையினர் அவரை உடனடியாக கைது செய்தார்கள். எதற்காக தவெக நிர்வாகியே கை துப்பாக்கியுடன் கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் என்பது தெரியவில்லை.
போலீஸ் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இவர் உண்மையில் தவெக நிர்வாகி தானா அல்லது மாற்று கட்சியை சார்ந்தவரா? இவர் கையில் எப்படி துப்பாக்கி கிடைத்தது? துப்பாக்கியுடன் கூட்டத்திற்கு வருவதற்கு என்ன காரணம் என்கிற பல கோணங்களில் காவல்துறையினர் அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகிறார்கள்.